Hi friends, Sun டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் மார்ச் 23ஆம் தேதிக்கான எபிசோடின் ப்ரோமோ வெளியாகி இருக்கு. அதில் குணசேகரன் தன்னுடைய மகளுக்காக சொத்துக்கள் முழுவதையும் உமையாள் குடும்பத்திற்கு தரப்போகிறதா சத்தியம் செஞ்சு கொடுக்க அதை பார்த்த மொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகிறாங்க. அதே நேரத்தில் ஜனனி தன்னுடைய தங்கையோட திருமண விஷயம் குறித்து முக்கியமான முடிவெடுக்கிறாங்க. இந்த நிலையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இந்த வகையில் எதிர்நீச்சல் சீரியலில் ஜனனியோட தங்கச்சி காதலிப்பது ஜனனியின் அத்தை உமையாளின் மகன் சித்தார்த் தான் என்பது எல்லோருக்கும் தெரிய வந்திருக்கிற நிலையில சித்தார்த் என்ன முடிவு எடுக்க போறாரு என்ற எதிர்பார்ப்போட நேத்தையோட எபிசோடு முடிஞ்சது. அதிலும் அடி வாங்குவதற்காகவே நேர்ந்து விட்டது போல நேற்று சித்தார்த் உமையாள் கிட்டையும் ஜனனி தங்கச்சிட்டையும் மாறி மாறி அடி வாங்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது யாரா இவர் இப்படி இருக்கிறாரே அப்படின்னு தான் ரசிகர்களுக்கு தோணியிருக்கும். அதே நேரத்தில் இப்படி எதையும் பேச தைரியம் இல்லாத நபரை நம்பி ஜனனியோட தங்க தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைச்சா இனி அடுத்து இவருக்காகவும் ஜனனி பல சவால்களை போட்டு போராட வேண்டியது தான் இருக்கும். அதே நேரத்தில் இன்னைக்கு வெளியான ப்ரோமோவில் ஈஸ்வரி நீதிபதி கிட்ட 17 வயசு பொண்ணு தர்ஷினிக்கு இந்த ஆளு குணசேகரன் கல்யாணம் பண்ணி வைக்க போறாரு அப்படின்னு சொல்ல அதை கேட்ட நீதிபதி என்னது கல்யாணமா அப்படின்னு அதிர்ச்சியாகிறாரு. அதே நேரத்தில் மறுபக்கத்தில் உமையாள் கிட்ட குணசேகரன் கையில் திருநீரை வச்சு சத்தியம் செஞ்சு கொடுக்காரு. அதில் உங்கள் பையன் என்னுடைய பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுற அந்த நேரத்தில் எல்லா சொத்துக்களும் அவர் பேரில் மாறி இருக்கும்னு சொல்ல உமையாள் தான் வெற்றி பெற்று விட்டதாக நக்க சிரிப்பு சிரிக்கிறாங்க. ஏற்கனவே ஆதிரையை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி கரிகாலன்கிட்ட இருந்து கல்யாண மண்டபத்தை எழுதி வாங்கிய குணசேகரன் இப்போ தன்னுடைய மகனுக்காக மொத்த சொத்துக்களையும் மருமகளுக்கு எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படியான நிலையில ஜனனி தன்னுடைய தங்கைகிட்ட இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குது, சித்தார்த் உனக்கு ஃபோன் பண்ணி எதுவும் பேசினானா அப்படின்னு கேட்க அதுக்கு ஜனனியின் தங்கச்சி வந்தனா சித்தார்த் எதுவும் பேசல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஜனனி இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அவன் வாய் திறக்கலனா அவனை எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. இப்படியாக இந்த ப்ரோமோ இருக்கிற நிலையில இந்த சீரியல்ல கல்யாணம்ங்கிறத தவிர கதையே இல்லையா? ஆரம்பத்தில் ஜனனி சக்தி கதையில கல்யாணத்துல சீரியல் தொடங்குச்சு. அடுத்ததா தர்ஷினி கரிகாலனுக்கு கல்யாணம்னு பிரச்சனையை தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் ஆதிரா கரிகாலம்னு கல்யாணம், அப்புறம் மறுபடியும் தர்ஷினி கரிகாலன் கல்யாணம், இப்போ தர்ஷினி சித்தார்த் கல்யாணம், இப்படி தொடர்ச்சியாக இந்த சீரியலில் கல்யாணத்தை மட்டுமே மையப்படுத்தி பிரச்சனையில இழுத்துட்டு இருக்காங்களே என்பது ரசிகர்களின் கருத்தாக இருக்கிறது.